வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. புதுச்சேரி ஆளுநராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதவியேற்க உள்ளாரா? வெளியான ரகசிய தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ அறிவித்தார். நீதிமன்றத்தில் வழக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு நீதிமன்றத்தில் தான் நடந்து வருகிறது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பதற்கு ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும். ஆனால் எடப்பாடி அதற்கு முழுமையாக சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டால் நிச்சயம் பாஜகவிற்கு கூடுதலாக வாக்குகளும் சேகரிக்கப்படும். அதேபோல் அதிமுகவின் தொண்டர்களும் பாஜகவிற்கு ஆதரவுகளை கொடுப்பார்கள். அதற்கு என்ன செய்யலாம் என்ற முடிவை பாஜகவின் தலைமை எடுத்து வந்தது. கடந்த சில மாதங்களாகவே இந்த ரகசிய தகவல் பேசப்பட்டு வந்தது. இறுதியாக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுத்தால் நிச்சயமாக அதிமுகவும் பாஜகவின் உறவும் நல்லா இருக்கும். அதேபோல் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் பாஜகவிற்கு ஆதரவுகளை கொடுப்பார்கள். இது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பது போல் என்ற கணக்கை தற்பொழுது பாஜகவின் தலைமை யோசித்து வைத்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வந்த நிலையில் இறுதியாக டெல்லியிலிருந்து ஓபிஎஸ்ஸிற்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 10:30 மணி அளவில் ஓபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பிற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் வெளியாகும். அதிமுகவின் உட்கட்சி மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஓபிஎஸ் அவர்கள் ஆளுநர் பதவிக்கு சம்மதம் தெரிவித்து விட்டால் இதுவரை நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று இருப்பது அனைத்தும் வாபஸ் பெறப்படும். அதிமுகவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதாகவும் அறிவித்து விடுவார். காரணம், ஆளுநர் பதவியில் இருந்தால் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இருக்கக்கூடாது. புதுச்சேரி ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவிப்பாரா என்ற ஒரு கேள்வி இங்கு பேசப்படக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஆனால் இதற்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்தது என்னவென்றால், எனக்கு முதல்வராக வேண்டுமோ அல்லது உயர் பதவியில் இருக்க வேண்டுமோ என்ற ஆசையெல்லாம் கிடையாது. அதிமுக துரோகிகளிடம் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆத்மா அப்பொழுதுதான் சாந்தி அடையும் என்று தெரிவித்திருந்தார். இப்பேற்பட்ட நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவை எடுப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஆளுநராக பொறுப்பேற்கலாமா அல்லது அதிமுகவை மீட்டெடுக்கலாமா ஓபிஎஸ் என்பதை கூறுங்கள்.